நல்ல நண்பர்களே, உறுதி என்பது எல்லா செயல்களையும் செயல்களின் பலனையும் அனுபவிப்பதற்கு உறுதி தேவை அப்படின்னு பார்த்தோம். இந்த பொறுமை, தைரியம், தூய்மை, உறுதி மூலமா நம்ம அந்த முழுமையை பெரு அடைகிறோம். முழுமை என்பது என்னன்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மையோட ஒன்று கலத்தல். அதான் உன்னில் என்னையும் என்னில் உன்னையும் காண்பதே உன்னத வழின்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாத்தோடையும் நம்ம நெருக்கமாகிறது, அதான் வந்து நம்மளை உணர்வது. ஒவ்வொன்றோடையும் நம்ம வந்து அந்த தன்மை உணர்வுதல், நமக்குள்ள இருக்க அந்த இறைத்தன்மையை பிற உயிர்களிடம், பிற மனிதர்களிடம், பிரபஞ்சத்துல நம்ம ஒவ்வொன்றோடையும் அந்த இணைவதைத்தான் வந்து முழுமைன்னு சொல்றாங்க. அந்த நிலை வந்து நமக்கு வரணும்னா அதுதான் அந்த பேரானந்தத்தை தரக்கூடிய ஒரு நிலை. எல்லா உயிர்களோடையும் இணைஞ்ச, எல்லாத்தோடையும் இணைஞ்ச ஒரு தன்மை. இதைத்தான் இறையோட ஒன்று கலத்தல். சித்தர்கள் வந்து எல்லாவற்றையோட ஒன்று கலந்தாங்க அப்படிங்கிறது வந்து இந்த உணர்வை தான் குறிக்கிறாங்க. பிற உயிரை தன் உயிர் போல் போற்றுவது அப்படின்னு சொல்றது, அதெல்லாம் வந்து அந்த முழுமைங்கிறத ஒரு தன்மையை கொடுக்கும். இந்த தன்மையை நம்ம அடைகிறதுக்கு நம்ம தவம் செய்ய வேண்டியிருக்கு. தவம்னா என்னன்னா, நம்மளுடைய இயல்பான உணர்வுகளை மீட்டெடுத்தல். அதுக்கு பொறுமையா இருக்கணும், தைரியமா இருக்கணும், தூய்மையா இருக்கணும், உறுதியா இருக்கணும். இதெல்லாம் இருந்தா தான் இறையை அடைய முடியும். இறைநிலை எல்லாத்துக்குள்ள இருக்கிற தன்னை உணர்த்தல். முதல்ல நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மைகளை நம்ம புரிஞ்சுக்கணும், அதை மேம்படுத்தணும், நம்ம நம்ம இயல்பாகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பிறரோட பிறரை வந்து உணர முடியும், எல்லாருக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை உணர முடியும். அதை நோக்கிய ஒரு பயணம், அதை தான் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். இருக்கிற உலகத்துல போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவு இதெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் வந்து என்னன்னா, தன்னுடைய இயல்பான குணங்களை மறந்துட்டு அதனுடைய எதிர்ப்புறத்தை தான் பார்க்குறாங்க. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, அன்பு செலுத்தணும் தான் நினைக்கிறாங்க. தன்னுடைய அன்பை செலுத்துவதற்கு வழி தெரியாம தவறான வழியில அந்த அன்பை செலுத்தும் போது, நான் உன்னை தூய்மைப்படுத்துறேன், உன்னை நான் இறைவனோட சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரைகுறை புரிதலில் ஒருத்தர் ஒருத்தர் அழிச்சிட்டு இருக்கோம். நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தன்மைக்குள்ள வந்துடுறாங்க.
இவங்க வந்து ஆன்மீகத்தில் இருக்காங்கன்னு சொல்றது வந்து ஒரு தவறான புரிதல் தான். இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு தன்னுடைய கூட இருக்க மனிதர்களையே தன்னையே உணராதவன், தன்னோட இருக்கிறவங்களை உணராதவன் எப்படி வந்து இறைவனை உணர முடியும்? இறைவனுக்கு எப்படி வந்து ஒரு பாதையா இருக்க முடியும்? ஆனா இந்த அமைப்புகளை உருவாக்கின பெரியவங்கெல்லாம் அற்புதமான மனிதர்கள். அவங்க அனைவருமே அந்த இறைத்தன்மையில் இருந்தவங்க தான். அந்த செய்தி அடுத்தவங்களுக்கு கைப்பற்றி கொடுக்கப்படாமல் போயிடுச்சு. தவறுதலாக கைப்பற்றி கொடுக்கப்பட்டது. நிறைய தவறான ஆட்கள் அதை கையில் எடுத்துக்கிட்டாங்க. அதை சரியாக புரிஞ்சுக்கிட்டவங்க அமைதியாக முழுமையோடு இணைஞ்சு தன்னை முன்னேற்றதுக்கான வாழ்க்கையை அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. சில பேர் அதை தவறாக எடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே வந்து பொய் வந்து உண்மையோட வேகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது நம்மாழ்வார் ஒரு கதை சொல்லுவார். ஒரு தடவை வந்து பொய்யும் உண்மையும் குளிக்கிறதுக்காக ஆற்றுக்கு போச்சாம். ரெண்டும் உடைகளை கழட்டி வச்சுட்டு போய் குளிச்சிருக்குங்க. உண்மை குளிச்சுட்டு கரையிறதுக்கு முன்னாடியே போய் இப்போ உண்மையோட உடைகளை எடுத்துட்டு போட்டுக்கிட்டு நகரத்துக்குள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் உண்மை வேற வழி இல்லாமல் பொய்யோட உடைகளை அணிஞ்சிட்டு வெளியே வர வந்துச்சு வேண்டியது இருந்தது அப்படின்னு சொல்லுவார். அதனால் மக்கள் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா எல்லாம் வந்து வார்த்தைகளையும் அழகாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த வார்த்தைகளோட பலன் எங்கே போய் முடியுது அப்படிங்கிறத பார்க்காம நம்ம வெறும் வார்த்தைகளை மட்டும் மயங்கி நம்ம வந்து அதன் பின்னாடி போயிடுறோம். அதை தவிர்க்கணும். ஒவ்வொன்றையும் அதனுடைய ஆழத்தில் போய் புரிஞ்சுக்கிட்டு முழுமையாக சிந்திச்சு விழிப்புணர்வோடு இருந்தால் தான், இந்த விடுதலை உணர்வோடு இருந்தால் தான் நம்ம இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியும். இல்லாட்டி என்ன வேணாலும் செய்வாங்க. ஏன்னா படித்தவங்க ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து அவங்க ரொம்ப புள்ளி விவரத்தோட சொல்லுவாங்க எல்லாத்தையும். அவங்களுக்கான புள்ளி விவரம் இருக்கும். புள்ளி விவரத்தை என்ன சொல்லுவாங்க? கணித ரீதியான பொய்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதன் அடிப்படையில் தான் இப்போ எல்லாமே இருக்கு. அவங்கவுங்க அவங்களுக்கு தேவையான புள்ளி விவரங்களை உருவாக்குறாங்க. அதே மாதிரி செய்திகள், ஊடகங்கள் பூரா வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ அப்படிதான் இருக்கும். இப்போ நம்ம நம்ம நம்மளை அறிகிறதுக்கு, நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த உலகத்தையும் புரிஞ்சுக்கிற வேண்டிய தேவை இருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களுடைய கட்டாயத்தினால கடுமையினால நம்மளும் பாதிக்கப்பட வேண்டியிருக்கும். இப்போ இந்த கடந்த பேண்டமிக்கில் பார்த்தீங்கன்னா அந்த பேண்டமிக் வந்த காரணமான அந்த நோயை எளிதாக கையாள தெரிஞ்சவங்க கூட இந்த அடக்குமுறைக்கு, அந்த அறியாதவங்களோட கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட வேண்டியிருந்துச்சு. அவங்கள கட்டாயப்படுத்தி திணிக்கிறாங்க. வீட்டில் குழந்தைய அழகாக பெற்றுக்கிற தெரிஞ்சவங்களை கூட கட்டாயப்படுத்தி ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படிதான் அந்த உலகம் இருக்கு. இயல்பாக சாதாரணமாக ஒரு முள்ளில் சரி பண்ண வேண்டியதை கோடாலி கோடாலியை வச்சு சரி பண்ண பார்க்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா மனிதனுடைய தன்முனைப்பு. மனம் வந்து எப்பவுமே சிக்கலானது, எப்பவுமே இயல்பற்றதையே கடினமானதையே விரும்பும் மனித மனம். அதுக்குள்ள வந்து ரெண்டாவது, இந்த சமூகத்துல நம்ம மீண்டும் மீண்டும் விளம்பரங்கள் உலகத்துல இருக்கோம். ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கருத்துக்களை நம்ம மேல திணிக்கிறாங்க. பாருங்க, நம்ம ஒரு நிகழ்வை அமைதியாக பேசலாம்னு நினைச்சா இங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து பாட்டை போட்டு எல்லாரையும் தொல்லை பண்ணுறாங்க. அவங்களுக்கு தேவையானது அவங்க அவங்களுக்கு கேட்குற மாதிரி போட்டுக்கிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ இயற்கையை காலையில எழுந்திரிச்சோன்னா அந்த பறவைகளோட சத்தம், இனிமையான சத்தம், அதுக்கு ரசிப்பேன். ஆனால் இப்போ வெளியில் போய் உட்காந்தாவே இந்த சத்தங்கள் தொல்லையா இருக்கு. அதை தாண்டி இதை கவனிக்கிறது நம்ம எல்லாரும் செய்ய முடியும். ஆனால் எல்லா நாளையும் அந்த பயிற்சி பெற வேண்டியிருக்கு. நம்ம நம்மளை நம்ம உணர்றது, நம்மளை நம்ம மேம்படுத்திக்கிறதுக்கு தொடர்ந்த பயிற்சி, தொடர்ந்த விழிப்புணர்வு, தொடர்ந்த கவனித்தல் தேவை. இதை நம்ம செஞ்சு பழகிறது முத கொஞ்சம் துன்பமாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் முயன்று அதை பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்டத்தில் நமக்குள்ளே இருக்கிற உயிர் மூலாற்றல் அது பொறுப்பில் எடுத்துக்கிறோம். அது பொறுப்பில் எடுத்துக்கிச்சுன்னா நம்ம எளிமையாக மகிழ்ச்சியாக அதை சும்மா இருந்தால் போதும். அந்த நிலை வர்றதுக்கு முன்னாடி நம்ம சில செயல்களை செய்கிறோம். ஏன் செஞ்சு பழகிட்டோம். அது கட்டாயம் அதை செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அப்படி செஞ்சு பழகிட்டோமா, இனிமேல் வந்து அந்த செயல்களை குறைக்கிறதுக்கு, அதாவது சொல்லுவாங்க, பற்று பற்றுட்டான் பற்றினை பற்று அப்பற்று விடற்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வந்து சில செயல்களை செய்வதன் மூலமாக அந்த செயலற்ற நிலைக்கு போக முடியும். செயலற்ற நிலைன்னா என்னன்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை அந்த செயல்களை எடுத்து செய்யறது. நம்முடைய தன்முனைப்புல செய்யறது இல்லை, நம்முடைய ஈகோல செய்யறது கிடையாது. அந்த இறைத்தன்மையோடு நம்ம செயல்படும் போது எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கிற இறைத்தன்மை நமக்கு உதவி. அதனால அந்த செயல்கள் இனிமையாகவும் எளிமையாகவும் முடியும். ஏன்னா எல்லாமே ஒன்றாயிரும். இப்போ ஒண்ணுக்கு ஒன்று முரண்படுறோம். முரண்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பொதுவாக வந்து வர்ற நோய்கள் எல்லாமே அந்த முரண்பாட்டால் வர்றதுதான். நம்ம இயற்கைக்கு எதிராக போகிறது, சக மனிதர்கள் பிற உயிர்களுக்கு எதிராக சிந்திக்கிறது, இதுவே பெரிய உடல் துன்பங்களை மன துன்பங்களை உருவாக்குது, மன இறுக்கங்களை உருவாக்குது. இது நம்ம சரியாக அடையாளம் கண்டுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதை தாண்டி நம்ம எளிமையாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். இது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான், எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்குது, அன்றாட வாழ்க்கையில எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய விஷயம்தான். ஒரு சிறு தவறுகள் நம்மளை தவறான பாதையில கொண்டு போயிருக்கு. திரும்ப நம்ம இந்த இடத்துக்கு வர முடியாதோ அப்படிங்கிற கற்பனை நம்ம மேலே திணிச்சிடுறாங்க. நம்ம கோபக்காரன், பயப்படுறவன், பொறாமப்படுறவன், பேராசைப்படுறவன் அப்படின்னு சொல்லிட்டு மனிதன் மேலே திணிக்கப்பட்டிருக்கிறது இந்த இந்த மாதிரி எண்ணங்கள்லாம். உண்மையில எந்த மனிதனும் கோபக்காரன் கிடையாது. எல்லாரும் அன்பானவன் தான், எல்லாரும் பொறுமையானவன் தான், எல்லாம் தைரியமானவன் தான். ஆனால் இந்த தவறான மாயை, தவறான திரைகளுக்கு இடையில அவன் செயல்பட வேண்டியது. தரவ தவறான கருத்துக்கள், ஒழுக்கங்கள், அந்த விதிகளுக்கு இடையில இவன் செயல்படுவதனால இவன் தன்னை தவறானவன் நினச்சிக்கிறான். ஒருத்தன் தன்னை தவறானவன் முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் தவறாக தான் போவான். அதான் சொல்லுவாங்க, என்னென்ன கண்டுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா காந்தி கூட கம்பு எடுத்துருவார் அப்படின்னு. யாரும் தன்னை கவனிக்கலைங்கிறப்ப ஒரு விரக்தி மனப்பான்மையில் இருக்கவன் தவறான பாதையில் தான் போவான். வன்முறை எடுக்கிறவங்க, கையில் எடுக்கிறவங்க காரணம் என்னன்னா, அவங்களுக்கு வேற வழி இல்லாமல் அவங்க மேலே திணிக்கப்படுது. ஆனால் உண்மையில அந்த மனிதர்கள் வன்முறையாளர்கள் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ரொம்ப பாதுகாப்பை விரும்புகிறவங்க இல்லாட்டி வந்து வன்முறையை எடுக்கிறவன் பூரா பயந்தவனாக இருப்பான். அதனால தான் கலவரம்னு சொல்கிறாங்க. அமைதி கலவரம். அமைதியாக இருக்கவன் வந்து ஆயுதங்களை எடுக்க வேண்டிய தேவையில்லை, பிற மனிதர்களை எதிரியாக நினைக்க வேண்டிய தேவையில்லை. அந்த பீதியும் பயமும் வரும்போது, தன்னை காத்துக்கிறதுக்கு வழி இல்லையோ நினைக்கும் போது அந்த கலவரத்துல தான் அந்த கலவரத்துல தான் வன்முறைகள் நடக்குது. கலவரங்கிறது அந்த சலனம், அதாவது ஒரு அமைதியற்ற தன்மை, புரிதலற்ற தன்மை. அப்போ இந்த மனதோட இது வரைக்கும் தன் மேலே சேர்த்து வச்சிருக்க குப்பையெல்லாம் அப்போ செயல்படும். அப்போ நல்ல மனிதர்கள் கூட அது கொஞ்சம் இடம் கொடுத்துட்டாங்கன்னா அதில் மாட்டிக்கிடுவாங்க. இப்போ ஒரு போர் நடக்குதுன்னா நல்லவன் கெட்டவன் எல்லாரும் அதில் பங்கெடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். அந்த பாதிப்புகளுக்குள்ளாக வேண்டிய கட்டாயம். காரணம் என்னன்னா, இந்த எல்லாமே இந்த சமூகத்தில் இருக்க எல்லாமே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைஞ்சது தான். நம்ம இல்லாட்டி நம்ம பாட்டுக்கு ஒரு வாரம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு போயிடலாமே, அமைதியாக இறைவனை நினச்சிட்டு போயிடலாம், நமக்குள்ள இருக்கிற ஆற்றல் கவனிச்சுட்டு போயிடலாம். பட் எல்லாம் மாறினா தான் அது நமக்கு நமக்கும் ஒரு மாற்றம் வரும். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கோம். நம்ம அமைதி, நிம்மதி, சமாதானம்ங்கிறது, மகிழ்ச்சிங்கிறது எல்லாத்தோடையும் சம்மந்தப்பட்டது. இந்த சூழலோடு சம்மந்தப்பட்டது, இயற்கையோடு சம்மந்தப்பட்டது, பிற உயிர்களோடு சம்மந்தப்பட்டது, மனிதர்களோடு சம்மந்தப்பட்டது. அதனால தான் நம்ம இந்த வேலைகள்லாம் செய்ய வேண்டியிருக்கு.
இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு சம்பாதிச்சுட்டு இவங்க சொல்கிறபடி இவங்களை விட அழகாக நம்மளால ஏமாற்ற முடியும், பிழைக்க முடியும். அந்த நிலையை தாண்டி நம்ம வந்து அன்பை பற்றியும் பொறுமையை பற்றியும் நமக்குள்ள இருக்க அந்த இறைத்தன்மையை பற்றியும் நம்ம பேச வேண்டியிருக்கு. காரணம் என்னன்னா, நம்ம மகிழ்ச்சி அது மட்டும்தான் அப்படின்னு நமக்கு உணர்ந்துட்டோம். சுவையை இறையோட சுவையை அறிந்தவங்க அதை விட்டு விலக விலக முடியாது. இறையோட சுவையை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கமாக இருக்குது. அதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரி சத்சங்கங்களை நம்ம பங்கெடுத்துக்கிறோம். நல்லது நண்பர்களே, என்னை பேச சொல்லி நான் பேசிகிட்டே இருப்பேன். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு தான் நான் விரும்புகிறேன். நான் எதையாவது ஒன்று பேசிகிட்டு இருப்பேன். நல்லது, நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க.
வணக்கம் ஐயா.
ஆ வணக்கங்க.
நம்ம முதல்ல பார்த்த மாதிரி பொறுமை, தைரியம், தூய்மை, உறுதி, இந்த நாலு இதுக்கான பலனை நான் இந்த வாரம் எங்க வீட்டிலேயே உணர்ந்தேன்.
ஆ சொல்லுங்க.
அது எப்படின்னா, மெயினா அந்த உறுதின்ற பலன் நல்லாவே தெரியுது. ஆஹ் கொஞ்ச வாரத்துக்கு முன்னாடி நான் உங்க கூட வந்தேன், ஃபேமிலியோட வந்து ஞாபகம் இருக்குங்களா ஐயா? அப்ப கூட சொன்னேன், என் பையனுக்கு பல்லு விழுந்து ஒரு ஒன்றரை வருஷமா வரவே இல்லை, அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அது கூட கூட போன்லயே சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் சொன்னீங்க.
எனக்கு அந்த ஆஹ் எனக்கு அந்த எந்த இதுவும் இல்லை, அதுல எந்த பயமும் இல்லை, வரல நான் நினைக்கலாம், ஃப்ரீயா இருந்துட்டேன். ஆனா வீட்டுல இருக்கிறவங்க, எங்க எங்க அண்ணன், எங்க என் மனைவிலாம், இல்ல எதுக்கு நம்ம வாட்டி ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிட்டு வந்துடலாம், அவங்க ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க, ஏன் வர்றது காரணம் என்னன்னு பார்ப்பாங்க, ஆஹ் ஒரு ஆறு மாசம்னா பரவாயில்ல, ஒரு வருஷத்துக்கு மேல அது ஒன்றும் வர முன்னாடி அந்த குழந்தை ஏழு வயசு குழந்தை முன்னாடி அது பல்லு விழுந்து வரா, முன் பல்லு விழுந்து வராம இருந்தது, வரலையே வரலையே நான் கண்டுக்கல, அது நடக்கும், நம்ம ஏன் வெயிட் பண்ணணும் இது பண்ணணும், இயற்கையாக நடக்குது நடக்கட்டும் விட்டுட்டேன்.
ம், ம்,
வீட்டுலதான் அது மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க, எதுக்கு ஒரு வாட்டி போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம், வந்துடும் எனக்கு எங்களுக்கும் தெரியும், என்ன ஒரு வாட்டி ஸ்கேன் பண்ணி பார்த்தா என்னன்னு சொல்லுவாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்,
நான் அதே மாதிரி பொறுமையா இருந்தேன். ஆஹ் தைரியமா வந்தேன், கண்டிப்பா வந்துடுன்ற தைரியம் இருந்தது. நான் தைரியமா உறுதியாக இருந்தேன். அவங்க சொன்ன கூப்பிட்டு போறேன் நான், இங்க போலாம் அங்க போலாம் சொன்னாங்க, வேணாம் வேணாம் பொறுமையா இருப்போம் அப்படி.
ம்,
நான் உறுதியா அந்த இதுல உறுதியா இருந்தேன். ஆஹ் உங்ககிட்டயும் வந்த சிகிச்சை எடுத்துக்கிட்டேன். ஆஹ் அதுவும் சொன்னீங்க சொன்னீங்க அஹ் பொறுமையா இருங்க, தன்னால வரும், நம்ம இயல்பான நம்ம உடம்பு இயல்பா இருந்தா நம்மளோட என்ன சொல்றது அன்றாட பழக்க வழக்க இயக்கங்கள் இயக்க- இயக்கங்கள் இயல்பா இருந்தா அதுவும் தன்னால இயல்பா வரும்.
ம்.
ஆஹ் நம்ம இந்த உறுதியை பத்தி பேச பேசுன இந்த ஒரு வாரத்துல கரெக்டா வியாழக்கிழமை வெள்ளி புதன்கிழமை நைட்டு பாக்குறதுக்கு அவனுக்கு பல்லு வெளியே வரவே இல்லை. வியாழக்கிழமை காலைல பார்த்தா நல்லா ஒரு அந்த பிறை சைஸ்ல பல்லு நல்லா வெளியே வந்தது அவனுக்கு,
ஆ, ஆ. சிறப்பு சிறப்பு. ஆ.
அழகா வந்திருந்தது. அது பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. இதுக்கு நன்றி சொல்லிக்கிட்டேன். ஆஹ் அப்பதான் உணர்ந்தேன், நம்ம பேசிக்கிறதுக்கோ நல்லா ஒன்னா ஆகுது, அந்த உறுதின்ற இது பொறுமைன்ற இது தைரியமா இருக்குது, எல்லாமே நம்மளுக்கு ஆஹ் பலன் கொடுக்குது.
உணர்ந்ததுங்க.
அதான் இயற்கை செயல்பாடுகள் மேல வந்து நம்ம நம்பிக்கை வைக்கணும்.
அது ஒரு நல்ல தருணமா இருந்தது.
அதைத்தான் நன்னம்பிக்கைன்னு சொல்றாங்க. நம்ம இறையோட மேல, இறை இயற்கை செயல்பாடுகள் மேல நம்ம நம்பிக்கை வச்சு அதை கவனிச்சோம்னாவே போதுமானது. நம்ம தன்முனைப்போட போய் இப்போ ஒரு ஸ்கேன் எடுத்திருந்தீங்கன்னா கதிர்வீச்சு அது மேல செலுத்திருப்பீங்க. இயல்பா இருக்கிற வளர்ச்சி அது தடுத்துரும், இல்லாட்டி பிறழ வச்சிடும். அது நல்ல செ நல்லது செஞ்சீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஆ. ம்.
அந்த நம்ம பேசுனதுக்கு ஒ- ஒன்னா ஆயிடுச்சுங்களா? அதை நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சுங்க. அந்த உறுதியா இருந்தது, தைரியமா இருந்தது, பொறுமையா, மெயினா பொறுமையா இருந்தது. என்னடா ஒன்றரை வருஷம் ஆச்சு நான் நினைக்கவே இல்லை. போல எவ்வளவு நாள்லாம் கண்டிப்பா வரதான் போகுது, வராமலும் இருக்க போகுது, நம்ம ஏன் அதை போய் எனக்கு இது பண்ணணும் அப்படியே விட்டுட்டேன். நம்ம பேசுனதுக்கு அதுக்கும் ஒன்னா இது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நன்றி.
ம், நல்ல மகிழ்ச்சிங்க. பொதுவாக வளர்ச்சிங்கிறது கண்ணுக்கு தெரிஞ்சு நடக்கிறது மட்டும் இல்லை, உள்ளேயும் வளர்ச்சி நடந்துட்டு இருக்கு. அதான் ஒரு சில பகுதிகளில் ஒரு மூலிகை வளருது, அது ஒரு கட்டத்தில் வந்து அது காணாமல் போயிடும். ஆஹா, அந்த இடத்துல வந்து அழிஞ்சு போச்சு போட்டிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் ஒரு நா ஒரு ஐந்தாறு ஆண்டுகள் கழிச்சு அதே இடத்துல திரும்ப வந்து இது வரும், அந்த மூலிகையை திரும்ப பார்க்க முடியும். சரி, எப்படி வந்து அந்த மூலிகை இருந்தது, அதனுடைய செடிகள் இல்லை விதைகள் விழுந்திருந்தா கூட சில காலம் கழிச்சு எப்படி வரும், இல்லை வேற யாராவது திருப்பி கொண்டு வந்து போட்டாங்கன்னா நம்ம கற்பனை பண்ணுவோம். ஆனால் அப்படி கிடையாது. நம்மளுடைய இயற்கை என்னன்னா சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை வெளிப்படுத்திக்கிறோம். அதான் எந்த அளவுக்கு இறுக்கங்கள் அதிகமாக இருக்கும்போது போராடாது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு தெருவில் போயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தர் வர்றாங்க எதிர. அவங்க வந்து பலவீனமாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சும்மா போகும்போது லேசாக ஒரு ஒரு உரண்டி இழுத்துட்டு போவீங்க. அதே மாதிரி நம்ம பலவீனமாக இருக்கோம் அப்படின்னா அவங்க நாலஞ்சு பேர் வந்தாங்கன்னா சும்மாவாவது ஓவரா பேசிட்டு போவாங்க, இல்லாட்டி ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு போவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தனியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக மூடி போவோம், வாயை மூடிட்டு அமைதியாக நிம்மதியாக போவோம். இதே இதுதான் இதுதான் இயற்கையும் செய்யும். நம்ம உடம்புல ஒரு தொல்லை இருக்குன்னா அது திரும்பவும் சரியா அந்த தொல்லையை நீக்கிறதுக்கான பலம் பெறுவது வரைக்கும் நம்ம உடம்பு அந்த வேலைகளை செய்யாது. செய்யும், செஞ்சுக்கிட்டு இருக்கிறது வெளியே தெரியாது. ஒரு கட்டத்தை அது பலம் பெற்ற பிறகு அது முழுமையான வேகத்துல அது சரி பண்ணும். அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும். அந்த அந்த நேரத்தில் நம்ம பொறுமையா இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஒரு இடத்துல கழிவுகள் தேக்கம் இருக்குன்னா அது முழுமையாக வெளியேற்றுறதுக்கு ஒரு உடம்புக்கான சக்தி கிடைச்ச பிறகு அது முழுமையாக வெளியேற்றுறதுக்கான வேலையை செய்யும். அந்த நேரத்தில் உடம்புல ஒரு புண்ணு வரலாம், வேற ஏதாவது தொல்லைகள் வரலாம். அப்போ அது என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம இயற்கையை கவனிக்கிறது மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். அவசரப்படுறதுனால முடியாது.
நண்பர் ஒருத்தரோட குழந்தை கூட பல் வரிசை ரெண்டு மூணு ஏ- ஏற்கு மாற இருந்துச்சு. என்னங்க ஒரே இடத்துல ரெண்டு மூணு பல்லு வருது சின்ன குழந்தைக்கு, முளைச்சது இந்த மாதிரி முளைச்சிருக்கு, என்ன பண்றது அப்படி இப்படின்னு வருத்தப்பட்டாங்க. ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் சரியாயிரும், இயற்கை தானே சரி பண்ணிக்கிறோம். வெறும் விரலால நல்ல பல்பொடியை வச்சு பல்லு விளக்க சொல்லுங்க, நீங்க அமைதியா இருங்க. மற்ற பழக்க வழக்கங்கள் தினமும் குளிக்கிறது, இரவு சீக்கிரம் தூங்குறது, மனசு அமைதியாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருங்க, இறைவன் பொறுப்பு கொடுங்க, எல்லாம் மாறிடும்னு சொன்னாங்க. ஒரு அஞ்சாறு மாதத்துல முழுமையான அழகான பல்வரிசையை இயல்பா பெற்றாங்க. அந்த ப- குழந்தை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவசரப்பட்டு முயற்சி பண்ணி அதை எடுக்க முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளவு பெரிய சேதத்தை உண்டாக்கியிருக்கும். அதனால நம்ம பொறுமையா கவனிச்சோம்னாவே எல்லாமே தன்னிலைக்கு திரும்பிடும். இப்ப நம்மளும் அப்படிதான், நம்ம இறைட்ட இருந்து வந்திருக்கோம், திருப்பி இறைட்ட போகணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பொறுமையா இருக்கணும், அமைதியா இருக்கணும், உறுதியா இருக்கணும், தைரியமா இருக்கணும், பணிவாகவும் நன்றி உணர்வோடையும் உண்மையாகவும் இருந்தாவே போதும்.